ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பு பதிவு இரண்டு. அங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் ஒருவரான நிலாத்திங்கள் துண்ட பெருமாள் மகிமையை சனிக்கிழமையான இன்று சிந்திக்கலாம். பெருமாள் நிலாத்திங்கள் துண்ட பெருமாள், தாயார் நேருருவில்லா வள்ளி, நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் என்று திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த பெருமாள் இவர். தனிக்கோவில் தாயார் இல்லை. பொதுவாக பெருமாளுடைய திருமார்பில் எழுந்தருளி இருக்கும் தாயார் இங்கு சுவாமியின் நாபி கமலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். சிவாலய அர்ச்சகர்களே சுவாமிக்கு பூஜை செய்து வருகிறார்கள். தீர்த்தம் ஷடாரி வைத்து ஆசீர்வதிக்கிறார்கள். பெருமாள் இங்கு வந்தது எங்கனம் என்று பார்க்கலாம். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது தோன்றிய விஷஜ்வாலையினால் சரீரம் தபிக்க பெற்ற காலத்தில் சிவாக்ஞையால் நீ என் முன் இங்கிருக்கப் பெறுவாய் ஆயின் எனது ஜடையில் உள்ள சந்திரனுடைய நிலவானது உன்மேல் படும். அது படுமானால் இந்த வெப்பம் நீங்கும் என்று சிவபெருமான் அனுகிரகம் செய்ய அங்கு வந்து நின்றவரே இந்த பெருமாள் என்று சொல்லுகிறது ஸ்தல புராணம். காஞ்சியில் தவம் செய்யும் தேவியின் தவத்தை சோதிக்க ஈசன் கங்கையை அனுப்பினார். முதலில் பிரளயபந்தினி தேவி அந்த கங்கையை தன்னுடைய கபாலத்திலே தடுத்தார். பிறகு மீண்டும் கபாலத்தில் அடங்கியிருந்த வெள்ளம் பெருகி வருவதைக் கண்டு இது பிரளயபந்தினியால் தடுக்க முடியாதது என்று பயந்த தேவி தனது சகோதரராகிய விஷ்ணுமூர்த்தியை நினைக்க அவர் உமாதேவியாருக்கு உண்டாகிய பயத்தை போக்கும் பொருட்டு பூமியில் பாதங்களும் ஆகாயத்தில் முடியுமாக இருக்கும் பேருரு கொண்டு தனது கண்டத்தில் சந்திரகரணம் விளங்க அவ்வெள்ளத்தை தடுப்பார் போன்று நின்றார். ஓ சங்கரி, இந்த வெள்ளம் வெள்ளம் அன்று, இது சாக்ஷாத் சங்கரருடைய ஸ்வரூபம். அவர் உன்னை சோதிக்கும் பொருட்டு இவ்வாறு வந்தனர். ஆகையால் நீ பக்தியுடன் அவரையே துணை என நம்பி உன்னால் பூஜிக்கப்பட்டு வரும் இந்த சைதகலிங்க மூர்த்தியை சரணமடைந்து ஆலிங்கனம் செய்து கொள்வாயே ஆயின் அக்கணமே கங்காதரராகிய சங்கரர் பிரசன்னராய் கருணை கூர்ந்து மகிழ்ந்து பிரளயத்தை மாற்றி கல்யாண சுந்தரராய் உன்னை விவாகம் செய்து கொள்ளுவார். இது நிச்சயம் என்று கூறி ஏகாம்பரநாதருடைய எதிரிலே முன்போல் தான் இருக்கும் இடத்தில் சந்திரகண்டராக நின்றவரே நிலா திங்கள் துண்டப் பெருமாள். உமையவளின் தவம் பூர்த்தியடைய வழிகாட்டிய.